நான் வந்து ஒரு இருபது இருபத்தோரு வயசாக இருக்கும்போது நான் டெக்னீஷியனாக தான் என்னை நினைச்சிட்டு இருந்தேன் சினிமா நட்சத்திரமாக ஏன் நடிகனாக வருவே என்னான்னு கூட எனக்கு சந்தேகம் வணக்கம் இது ஒரு குடும்ப விழா என்றால் மிகையாகாது என் குடும்பத்தார் சில பேர் இங்கே புகார் அது மட்டுமல்ல இங்கேயும் அமர்ந்திருக்கிறார்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பலரும் ஒவ்வொருவரும் விழா நாயகர்கள் தனியாக விழா எடுக்க தகுதியானவர்கள் தான் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து விழா எடுக்கும் மனிதரை பற்றி நான் சொல்வது ஒரு கடைக்குட்டியாக இங்கே இருந்து சொல்வதாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் இங்கே ஐயா சரவணன் ஐயா அவர்கள் வரவில்லை அவருடைய மடியை அவருடைய இடத்தை இங்கே அவர் அவருக்கு பதிலாக ஒரு பிரதிநிதியாக அவருடைய கடைக்குட்டி பிள்ளை நானும் செல்ல பிள்ளை வீசி குகநாதன் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள் இதெல்லாம் என் பழைய நினைவுகள் காரணம் நான் கமல் என்று அவர் என்னை எண்ணி பேசியதே கிடையாது நான் இருபது இருபத்தோரு வயதில் அவரை சந்திக்க சொல்லும் போது அவர் கொடுத்த மரியாதை எனக்கு மற்றவர்களுக்கு அப்படி கொடுக்க வேண்டும் என்று தோன்ற வைப்பது பாப்பா தம்பி என்று கூப்பிட்டு இருக்கலாம் ஆனா வாங்க அப்படின்னு தான் என்ன அந்த குணாதிசயம் சரவணன் சாருக்கே உண்டு அதனால்தான் சரவணன் சார் இவ்வளவு மதிக்கிறாரு இவ்வளவு சரவணன் சாரையும் அப்படித்தான் அவர் நடத்தியிருப்பாரு சின்ன பையன் பார்த்திருப்பாரு அப்புறம் அவருக்கு கொடுக்க அவங்க அப்பாவுக்கு கொடுத்த மரியாதை அப்படியே அவர் சரவணன் சாருக்கும் கொடுத்திருப்பார் அவர்கிட்ட கத்துக்க வேண்டியது அந்த புன்னகையும் அந்த மரியாதையும் நான் ஏதோ ஓரளவுக்கு கத்துக்கிட்டு இருக்கேன் புன்னகை இன்னும் வரமாட்டேங்குது வாழ்க்கை சூழல் அந்த மாதிரி இருக்கலாம் பட் அவர் செய்ய வேண்டிய பல விஷயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது அவர் நினைவுபடுத்துவார் நான் வந்து ஒரு இருபது இருபத்தோரு வயசாக இருக்கும்போது நான் டெக்னீஷியனாக தான் என்னை நினச்சிக்கிட்டு இருந்தேன் சினிமா நட்சத்திரமாக என் நடிகை நாங்கள் வருவேன் என்னான்னு கூட எனக்கு சந்தேகம் சின்ன சின்ன வேஷங்கள் செஞ்சுட்டு இருந்தேன் ஆனால் எனக்கு என்னமோ டெக்னீஷியனாக இருக்கிறது தான் கௌரவம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்போ அப்போ பாலுமகேந்திரா அவர்கள் முதல் படம் எடுக்க போகிறார் அவருடைய ஃப்ரேமிங் அவருக்கு முன்னாடி நாங்கள் அவர் மலையாளத்தில் எடுத்த படங்களுடைய ஃப்ரேமிங் எல்லாம் மாறி போயிடும் இங்கே தேட்டரில் நான் சண்டைப்படுறதுக்காக டிஆர் அவர்களே அவரை பார்த்தா தான் இதெல்லாம் சரியாகும்னு சொன்னாங்க நான் போய் என்ன சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் பிரமாதமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃப்ரேமிங் வச்சுருக்காரு அதெல்லாம் மாறி போயிடுச்சு ஒவ்வொரு தேட்டரில் ஒவ்வொரு மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க அதுக்கு தான் நாங்கள் எல்லோருமே முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம் குட்

நான் இந்த வேடையில் பாலுவேந்தர் அவர்களை பற்றி பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம் நான் வந்து பாலுவேந்தர் அவர்களிடம் கோழி மூடனே ஒன்றும் மெதுவாக தான் சிவாஜி சார் என்னுடைய பாத்திரத்து கிட்ட சொல்லுவாரு மெதுவாக தான் வருவான் அப்படின்னு சொல்லுவாரு அந்த மாதிரி சொல்லிட்டாரு சார் அப்படின்னு அவர்கள் என்ன பண்ணாருன்னா சரி அது நடக்காதுன்னா நம்ம அதுக்கு ஒரு சட்டம் போடுவோம்னாரு பாலு அவர்கள் எடுத்த படம் இது திருத்த இந்த குறை தீர்க்கப்படும் அவர் இப்படி நடந்த கூட்டு முயற்சியில் வளர்ந்ததுதான் இந்த இண்டஸ்ட்ரி ஒருவருக்கு ஒருவர் குறை சொல்லிக்கொண்டு இல்லாமல் குறையை தீர்ப்பது எப்படிங்கிறதுல முக்கியமான வல்லுநர் வந்து டி ஆர் அவர்கள் அவரோட அந்த வரி எப்படி போடணும்னு கவர்மெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்தது வரை அதனால் பல என்று வசதியாக இருந்தால் உள்படும் அந்த சம்பளம் உயர்வும் ப்ரொடியூசர்களுக்கு வருவாய் உயர்வும் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு வருவாய் உயர்வும் அதை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அமைதியா இருப்பாரு அந்த புன்னகையோட இந்த இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள்னா அவங்க குடும்பத்தார் வந்து எப்படியாவது பண்ணி கொடுங்கன்னு கேட்டு இல்லை அவங்க கேட்காம சும்மா இருந்தது நாங்க நாங்கள் ஞாபகப்படுத்தியிருக்கோம் அப்படி ஞாபகப்படுத்திய அஹ் பன்னீர் செல்வம் அவர்களுக்கு தனி நன்றி தானும் அவர்களுக்கு தனி நன்றி முன்னிருந்து இதை நம் குடும்ப விழாவாக நடத்த வேண்டும் என்று நினைத்த அனைவருக்கும் நன்றி காரணம் இது வந்து ரொம்ப சின்ன குடும்பம் நான் தான் சொல்வேன் நம்ம வந்து பல தகராறுகள் வரும் இங்கே பல சிக்கல்கள் வரும் பல டிபேட்ஸ் வரும் என்று பேச வேண்டியிருக்கும் நான் தான் ட்ரெயின் வந்து நிற்கும் போது ரெண்டு பக்கமும் நின்று வியாபாரம் பண்ணுறோம் வியாபாரிகள் மாதிரி ட்ரெயின் ஒருத்தர் ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கணும் ரொம்ப திட்டம் வேணாம் நான் சொல்லுவேன் அதில் பெரிய முன்னுதாரணமாக இருந்தவர்கள் அவர்கள் சரவணன் சாரனையும் சொல்லணும் இன்னைக்கு இவருடைய நட்பு ஓட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யார் யாரையெல்லாம் நாம் சினிமா தந்தை என்று சொல்லுகிறோமோ அவர்கள் எல்லாம் இவருக்கு நண்பர்கள் வாசன் சார் டி ஆர் சுந்தரன் சார் அவர்கள் மெய்யப்ப செட்டியார் அவர்கள் இந்த அரங்கத்தை நிறுவியவர் இப்படி கே சுப்பிரமணியம் அவர்கள் இப்படி பெரிய பெரிய ஜாம்பவான்களுடன் பழகிய அவரு அவர் எங்களுடன் பழகினார் எங்களையும் கூப்பிட்டு பேசினார் எங்களுக்கு அறிவுரை வழங்கினார் உதாரணமா நான் வந்து இந்த பால்பி ஒரு படம் எடுக்கலான்னு வெரி குட் வாங்க நான் எல்லாம் கூப்பிட்டு என்னை முன்னிறுத்தி நான் எனக்கு அவங்களோட விவாதத்துக்கு ஆரம்பிச்சேன் நான் விவாதம் பண்ணாதீங்க விஷயத்தை மட்டும் சொல்லுங்க அதையெல்லாம் நான் இப்பொழுது புரிந்து கொள்கிறேன் தாமதமாக இருந்தாலும் நல்ல பாடம் போதிக்க அவர் போன்ற பல ஆசிரியர்கள் ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்தாங்க இன்னொரு ஆசிரியர் அம்மா அங்கே உக்கம் இருக்காங்க பத்மா அவர்கள் அவங்க கிட்ட போய் கூட நான் கிளாஸ் எடுத்ததில்லை ஆனா மன அளவில் நான் மானவன் தான் அது அவங்களுக்கு தெரியும் இப்படி பல பேரறிஞர்கள் இந்த படம் இது ஆரம்பிக்கும் என்னுடைய அக்காவின் கணவர்தான் பேசி ஆரம்பித்து வைத்தார் எனக்கே ஆச்சரியமா இருந்தது பரவி இருக்கும் பெரிய மனிதர் இவர்கள் எல்லாம் எப்படியாவது ஒன்று சேர்ந்து விடுவார்கள் அப்படி அவர்களை பார்த்து கற்றுக்கொண்டு ஒன்று சேர்ந்திருக்கும் கூட்டம் தான் இங்கேயும் இருக்கிறார்கள் தனியாக ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்ல வேண்டிய தேவை இல்லாமல் அனைவருமே புகழ் மிக்கிறார்கள் எல்லாரையுமே முகம் பார்த்தா தெரியும் வெறும் போட்டோ போட்டா ஆடியன் சொல்லுவாங்க யாருன்னு இவர்களோட பழகும் வாய்ப்பு நாம் குபநாதன் அவர்களை செல்லப்படலை என்று சொன்னதற்கு காரணம் அங்கே ஏவியம் புல்தரையில் உட்காந்து நாங்கள் பேசாத கதைகள் இல்லை நான் அப்ப நடிப்ப நடிக்க வருவேன்

இந்த விழாவை கொண்டாடுவதில் ஆச்சரியமே இல்லை இது ஒரு வழக்கமாக ஒரு கலாச்சாரமாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்னுடைய இந்த வழக்கமா எங்க ஆபீஸ்ல பண்ணுவாங்க என் பேர் எங்க ஒரு திக்கு போடுவாங்க அதை போட்டு காட்டினாங்க ஏன்னா நான் என் பேர் இருக்கான்னு கேட்கவே மாட்டாங்க அதுவும் இந்த விழாவுக்கு இவங்க கூப்பிடலாம் நான் வந்து ஏனென்றால் நேரம் ஆயிட்டான்னு கேட்டாரு பண்ணீர் சார் நேரம் ஆயிட்டு இருக்காரு டிஎஸ் சாருக்கு நேரம் பார்த்தன்னா அது நியாயமே கிடையாது ஏன்னா எப்ப கேட்டாலும் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி கொடுத்தவர் அதனால் அவருக்கு பெரும் பயன் ஒன்றும் இருக்காது அது திருசையா இருந்தாலும் சரி வியாபாரமா இருந்தாலும் சரி அதை எங்களுக்கு எப்படி திருக்க வேண்டும் என்று அவர் தந்தை என்று சொல்வது மிகவும் பொருத்தமானது எல்லாரையும் வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு தகப்பனின் ஸ்தானத்தில் நின்று கொண்டு உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட எங்கள் வந்து அவர் நின்று பேசி முடிச்சு கொடுத்துட்டு போவார் அவருக்கு விழா எடுக்கணும் என்று யார் யாருக்கெல்லாம் தோன்றுகிறதோ அத்தனை பேருக்கும் என் வணக்கங்கள் நன்றி